மாவட்டம் சிவகங்கை நகர் சிவந்த மண்ணிற்கு பெயர் சேர்த்து கொண்டிருக்கின்ற மயில் தேவர் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இயற்கை தாயை வணங்கி ஆகாய சூரியனை அண்ணாந்து பார்த்து வாடி வாசல் வலதுகால் முன்வைத்து பதித்த உரலை வட்டமிட்டு வணங்கி மாற்று வீரர்களை பக்க வாட்டில் அமர வைத்து 9 வீரர்களை உள்ளே இழுத்து சீறி வருகின்ற ஒற்றை காளையை சூழ்ந்து நிற்கின்ற 9 ஆடுவதற்காக வருகை தந்திருக்கின்ற வீரர்கள் அமராவதி புதூர் கருப்பருகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை காரைக்குடிக்கு அருகாமை இருக்கின்ற அமராவதி புதூருக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? 9 வீரர்களா? கட்டுடன் மேனியா? கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா? ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இவ்வளவு பேர் நிக்கிறீங்க. 2 பேர் தான் காலையில இருந்து முக்கி முக்கி கத்துற. சவுண்டு கொடுக்கலாம், கை தட்டலாம், சீட்டி அடிக்கலாம்.
அண்ணே கையெட்டுங்க, சீட்டி அடிங்க வீரர்களே, உற்சாகப்படுத்துங்க, ஜோரா கைதட்டுங்க.
8 பேர் நிக்கிறீங்க. பரவாயில்ல, நல்ல சவுண்டு, நல்ல சத்தம், நல்ல சவுண்டு. கோடான கோடி நன்றிகள். தொண்டை கிழிஞ்சிரு போல காலையில இருந்து கத்தி கத்தி. நல்லா ஏத்துக்க, சுருக்குன்னு ஏத்துக்க. மைக்க சத்தம் ஆஃப் பண்ணிடுவோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.